ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஆச்சரியமான சர்ப்ரைஸான ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமாக்கா. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் அதிக லாபம் பார்ப்பது எப்படி, அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படி அது என்ன லாபம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம rubber tree கேட்டீங்களா? ரப்பர் ட்ரீல இருந்து இந்த ரப்பர் பால், அதாவது லேட்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மரப்பால். இந்த மரப்பால் எடுத்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி அதை நம்ம கடையில் கொண்டு விற்று நம்ம பணம் சம்பாதிப்பது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி எப்படி இந்த மரத்தில் நீங்கள் பால் எடுப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்துக்கு ஸ்கின்ல இருந்து லைட்டாக அப்படி நம்ம தீட்டணும் கேட்டலா. லைட்டாக தீட்டினா இதில் உள்ள இருந்து நம்ம பால் வரும். அப்படி இந்த மரத்தில் என்னடா நரம்பெல்லாம் போகுதுன்னு கேட்குறீங்களா? நரம்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லை கேட்டலா. மனுஷன் உடம்புல ரத்தம் எப்படி ஓடுதோ அதே மாதிரி இந்த ரப்பர் ட்ரீல மரப்பால் ஓடுது கேட்டலா. அதாவது லேட்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இதை செதுக்குனா இதில் இருந்து இந்த மரப்பால் வந்து கலெக்ட் ஆகி இந்த சிரட்டையில் வந்து ஃபில் ஆகும். எல்லா வீடியோ நாங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுவோமாக்கா, மறக்காம வீடியோ ஃபுல்லும் பாருங்க. கைஸ், இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருக்காங்க. இப்போ வந்து பாட்டி வந்து அதிகமாக ரப்பர் மில்க் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. இதான் கேட்டீங்களா? இப்போ வந்து பாட்டி இப்போ வந்து புல்லு பறிச்சுட்டு இருக்காங்க. இந்த வயசுலேயும் கடின உழைப்பாட்டு யாரை இப்படி செய்ய மாட்டேங்க கேட்டீங்களா? அந்த அளவு கடின உழைப்பா இங்க பாருங்க. இந்த வயசுலயும் கெத்தா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பா உழைச்சி சாப்பிடணும்னு சொல்லிட்டு உழைக்கிறாங்க கேட்டீங்களா? பாட்டி இவ்வளோ நேரம் கொஞ்சம் பாலையும் கலெக்ட் பண்ணிட்டு இந்த வயசுலையும் கஷ்டப்பட்டு புல்லையும் பறிச்சாங்க கேட்டீங்களா? இந்த காலத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது.
மக்களை எங்க பாருங்க. அதுக்கு அடுத்தது இந்த பால் வந்து நம்ம இதில் ஊற்றியாச்சு. இதுக்கு அடியில வந்து நம்ம கலெக்ட் பண்ண ஒட்டுக்கரை இருக்கு எங்கிட்டலா, இதுதான் ஒட்டுக்கரைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம தனியாக சீட்டுக்கு நம்ம விற்கணும். இது வந்து நம்ம தனியாக ஒட்டுக்கரை, அதாவது ரப்பர் பேண்ட் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கட்டி பிடிச்சிருக்கும், எலாஸ்டிக் மாதிரி. இதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி இதை நம்ம தனியாக விற்கலாம். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பாட்டி.
இதை பற்றி இது வந்து தனியாக கொடுத்து உணர்த்தி கொடுத்தா இது கொஞ்சம் விலை குறைச்சி தருவாங்க.
சீட்டோட இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ விலை குறைச்சி, ஆமாம் ஆமாம், ரேட்டு குறைச்சி தருவாங்க. அதை வந்து இனி நம்ம கலக்கி ஆசிட் ஊற்றி அளந்து ஊற்றி ஊற்றி வச்சுட்டு அது நம்ம குறைஞ்ச பிறகு மிஷினில் கொடுத்து சீட்டாக்கி உணர்த்தி நம்ம கொடுக்கணும்.
ம் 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 அக்கா பாட்டி சொன்ன மாதிரி இந்த எல்லா ப்ராசஸிங்கும் வீடியோவில் வேற லெவலில் காட்ட போகிறோம் அக்கா. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஜெலியா.
வாங்க மக்கா, பால் எடுக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
பாருங்க மக்கா, ஒரு சில மரங்கள்ல பால் இருக்காது கேட்டாலா, இவ்வளோ தான் இருக்கும். அது சில மரத்துக்கு இது கேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மரத்துக்கு வந்து நியூட்ரிஷன்ல கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். அதனால இது வந்து ரப்பர் மில்க் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி மற்ற மரங்கள்ல எல்லாம் அவங்க வந்து தீட்ட மாட்டாங்க, செத்த மாட்டாங்க. இது வந்து அவன் தெரியாம செத்திட்டான். இது கிட்ட பாருங்க மக்கா, இதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஒட்டுக்கரை. இப்போ நம்ம ஒரு நாள் பால் எடுக்காம விட்டுருந்தாலும் இது டைம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இதை வந்து நம்ம சீட்டு கொடுக்க முடியாது, ஒட்டுக்கரை தான் கொடுக்க முடியும். இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுப்பேன். ஒட்டுக்கரை தான் இருக்கு கேட்டலா. இது வந்து எலஸ்டிக் தன்மையாக இருக்கு கேட்டலா. இது கொஞ்சம் உணர்ந்த எலஸ்டிக் தன்மையாக இருக்கும். இப்போ வந்து ரப்பர் பேண்டை நம்ம மேலே வந்து அடிக்க தெரியுமா, அதே மாதிரி நம்ம மேலே வந்து அடிச்சு வந்து அடிக்கும்போது இந்த பால் வந்து நம்ம முகத்தில் நம்ம துணியில எல்லாம் திரைச்சிடும். அதனால இதை நம்ம கொஞ்சம் பார்த்து தான் பரிமாறணும்.
கைஸ், இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன்ல எல்லாம் மஸ்கிட்டோஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ கடிச்சு கொன்று போடும் கேட்டீங்களா, பால் எடுக்க முடியாது. இப்போ ரப்பர் மரத்தில் எவ்வளோ பால் இருக்கோ அதே மாதிரி எனக்கு கை ஃபுல்லும் ரத்த மாதிரி எங்கிட்டலாம். கொசு எல்லாம் அடிச்சு அடிச்சு இருக்கிறது தான் நம்ம நேரம் கேட்டலாம். அப்படி ஒன்றுமே எடுக்க முடியாது. இப்போ வந்து ரெய்னி சீசன்ல எல்லாம் நான் அப்படி பால் எடுக்க வந்தேன்னா ஃபுல் கை சட்டை போட்டுட்டு தான் வருவேன். ம் இல்லைன்னா இங்கே நின்று பால் எடுக்க முடியாது. கை ஃபுல்லாக ரத்தமாக தான் இருக்கு கேட்டலாம். சரி மக்கா, இன்னும் பால் எடுத்து முடிச்சா எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். பாட்டி இடையில ஒத்தை பால் எடுப்பாங்க, எப்படி எடுக்காங்கன்னு எனக்கு தெரியல கேட்டலா. இந்த வயசுலேயும் இவ்வளோ கஷ்டமா கடின உழைப்பா எப்படி சுத்திட்டு இருக்கீங்க கேட்டலா. இந்த பாருங்க மக்கா, லாஸ்ட்டு இந்த மரத்துல தான் பால் ஒட்டுக்காரையும் வெட்டி முடிச்சிருக்கேன் கேட்டலா. இது வந்து ஒட்டுக்கரை, இந்த மரத்தில் உள்ள எல்லா ஒட்டுக்கரையும் கலெக்ட் பண்ணி லாஸ்ட் எந்த மரத்தில் முடிக்கிறாங்களோ அந்த மரத்தில் கீழே வச்சுட்டு போவாங்க கேட்டலா. லாஸ்ட்டு இது எல்லாத்தையும் கொண்டு நம்ம ஒட்டுக்கரை லிஸ்ட்டில் சேர்த்து அதை கொண்டு விற்கணும். வித்த பிறகு இந்த பாருங்க மக்கா, இப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் எனக்கு பால் எடுக்க கொஞ்சம் பயம் கேட்டலாம். அங்கே இருங்கா, இதெல்லாம் ஃபுல்லாக படப்பா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகம் பாம்புகள் எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது கேட்டலாம். இப்படிப்பட்ட இடத்துல எல்லாம் ஏன்னா கொஞ்சம் பயமாகும். இதுல எல்லாம் மரம் நின்னுனா அப்படி லைட்டாக எடுத்துகிட்டு உடனே ஓடிடுவேன். இப்போ கேமராமேன் இருக்கெல்லாம் தைரியம் ஏறியும் கேட்டலாம். இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு சாரை பாம்பு பார்த்தேன். அது ரெண்டு ஏன்னா இந்த வழக்கு வரைக்கும் சரியான பேடி. அதான் கொஞ்சம் மனசை தேத்திட்டு எடுத்து வாரது கேட்டலா. இங்கே பாருங்க மக்கா, இந்த ரப்பர் ட்ரீல இருந்து இந்த ரப்பர் பால் மட்டும் கிடைக்காது கேட்டலாம். இந்த ரப்பர் கொட்டை கிடைக்கும். இந்த ரப்பர் கொட்டையை நம்ம நிறைய கலெக்ட் பண்ணி நம்ம விற்றோம்னா கிலோ கணக்கில் ரேட்டு கேட்டலாம். இப்போ வந்து ஒரு கிலோ எல்லாம் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா எல்லாம் இருக்கும் அந்த டைமில். இது வந்து சீசன் டைம்ல எல்லாம் நூறுரூவா வரை போயிருக்கு. ம் இது வந்து ஒரு கிலோ நூறுரூவா கேட்டலாம். இதே மாதிரி நாங்கள் ஒரு பத்து ஒரு ஆயிரம் போல பறக்கணும்னா சரி ஒரு ஒரு நேரத்தை நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம். அதனால நாங்கள் இந்த வெறி டைம்ல எல்லாம், அதாவது இந்த வெயில் காலத்துல எல்லாம் இது அதிகமாக இருக்கும் கேட்டலாம். அந்த வெயிலில் நாங்கள் ஒரு கம்பையை கொண்டு இந்த சருவுல எல்லாம் கிண்டி கிண்டி நாங்கள் தேடுவோம். தேடி இதை நிறைய பறக்கி ஒரு சாக்கு நிறைய பறக்கி வைப்போம். பறக்க வச்சுட்டு சேர்ந்து கொண்டு விற்பேன் கேட்டலாம். அந்த நாள் சரியான தீத்தியாக இருக்கும், சரியான பண்டம் தீத்தி. ஆ இங்கே பாருங்க மக்கா, இதுல எல்லாம் இதுல எல்லாம் நம்ம எப்பெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் மீன் எல்லாம் இருக்கும், அதுக்கடுத்த பாம்பு எல்லாம் இருக்கும் கேட்டலாம். ஏன்னா பாம்பெல்லாம் இந்த நேரத்தில் தான் தண்ணி குடிச்ச வரேன் இங்கே. ஏன்னா இங்கே வேறு எங்கேயுமே தண்ணி இல்லை, இந்த இடத்துல வெள்ளத்தில் தான் இருக்குது. அதனால் இதுல எல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்துருக்கணும். இந்த கல்லு கட்டில எல்லாம் அதிகமான பாம்புகள் எல்லாம் இருக்கும். இந்த கல்லு கட்டுல எப்போ போனாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும் கேட்டீங்களா.
ஒழுங்கா இன்னும் அவன் எடுத்துட்டு இல்லை, இன்னும் ஒருக்கா நான் திருப்பி தான் எடுக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா அப்படியே உணர்ந்துடும். நீ அதனால நான் தான் எடுக்கணும்.
ஒழுங்கு எடுக்கலையா பாட்டி?
ஒழுங்கா எடுக்கல.
நம்ம இப்போ புதுசு இல்லை, அதான்.
ஆ
சரி சரி,
நான் தான் இனி எடுக்கணும்.
பாட்டி அந்த சிரட்டையோட சேர்த்து ஒட்டுக்கரையோட சேர்த்து அடிக்காங்க. நம்ம அந்த பாயில மட்டும் எடுத்து ஊத்துனேன்.
ம் சரி, இப்படி இருக்கணும்.
மக்கா ஒரு வழியா கட்டப்பட்டு இப்படி பாலும் எடுத்தாச்சு கட்டலாம்.
ம்
இனி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வச்சு நம்ம கொஞ்சம் ஆசிட்டை ஊற்றி நம்ம கலக்கி உரைய வச்சணும்.
கொண்டு வச்சு ஊற்றி ஒவ்வொரு இதுலையா டிஷ்ஷுலையா வச்சணும்.
ம்
வச்சு அது கொஞ்சம் ஒரு மணிக்கூரில் உறைஞ்சிரும். உணஞ் உறைஞ்சாச்சுன்னா திருப்பி நம்ம அடித்து காய போடணும்.
ம் இறம்பு இல்லை பாட்டி, இறம்பு கொசு எப்படி அங்கே பால் எடுக்குதியா?
ஆமாம், எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு, எல்லாம்
ம் பால் எடுக்க கொசு அடிச்சக்கா சரியான இதா இருக்கு.
அப்படி. அதுக்கப்புறம் மூணு நாலு நாள் உணர்த்தணும்.
ம் ம் அதுக்கு அடுத்து கொண்டு விற்கணும் இல்லை?
உணர்த்தி தான் விற்று ரூபா எடுக்கணும்.
ம் சரி சரி. இங்கே பாருங்க பாட்டி, இந்த ரப்பர் கொட்டை வச்சு என்ன செய்யணும்?
இல்லை, இதை உடச்சி உள்ளுக்கு பருப்பு இருக்குது, இதை எடுத்து உணர்த்துவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உணர்த்தி அந்த பருப்பை வேறு புண்ணாக்குக்கோ வேறு கலப்படங்களுக்கும் தேவைப்படுற இதுக்கு சாப்பு க சேர்த்து எடுக்கணும். புறத்தை அதை குறுக்க வச்சு டை, இதுக்கு டை டை எடுக்கணும்.
ஆ ஓ, இந்த ரப்பர் மரத்துக்குள்ள தை இல்லை? ம் இதை நம்ம சாப்பிடலாமா பாட்டி?
அப்படி சாப்பிடக்கூடாது. அவைய கலந்து வேறு மாட்டுகளுக்கெல்லாம் சாதத்தில் அப்படி கலந்தெல்லாம் வைக்கணும்.
ம் நம்ம சாப்பிட்டா நெஞ்சு இல்லை?
வச்சு நம்ம இதை சாப்பிட மாட்டோம் இல்லை, அது நல்லா இல்லை.
சரி சரி.
எத்தனை மரத்தில் வெட்ட இலை
இங்கே பாருங்க மக்கா, இந்தியாவிலே நைன்டி பர்சன்டேஜ் ரப்பர் ஷீட் எங்கே இருந்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில இருந்து தான் போகுது மக்கா. அதுக்கு அடுத்தது கன்னியாகுமரியிலே மட்டும் இருபத்தஞ்சாயிரம் டன் சீட் வந்து இங்கேருந்து நம்மளை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சரியா? இதை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து elastic items, ரப்பர் ஷீட்டு, இது மூலமாக டயர்ஸ், பலூன்ஸ், க்ளவுஸ் இந்த மாதிரிப்பட்ட elastic items எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பிளாஸ்டிக்லேயும் இதை வந்து யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த அது மட்டும் இல்லாமக்கா scientific creations, erasers, craft items இந்த மாதிரியெல்லாம் ப்ராடக்ட் எல்லாம் நம்ம தலைவனை வச்சு தான் செய்கிறாங்க. நமக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் ரோட்டில் எரியும் கேட்டலாம். ஆனால் எங்கள் கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரோட்டில் எதுவுமே இருக்காது. மக்களுக்கு இடைஞ்சலாக மாடை நாங்கள் கட்ட மாட்டோம் கேட்டலாம். நாங்கள் இப்படிப்பட்ட விலையில தான் நாங்கள் மாடு கட்டியது. அதான் எங்கள் தாத்தா மாடை கட்டியாரு பாருங்க. வீடு வீடு தாத்தா சும்மா வீடு. சென்னையில் ரோட்டில் நடக்க வைக்காது கேட்டீங்களா? சென்னையில் ரோட்டில் நடக்க வைக்காது, ஃபுல்லாக மாடு வந்து இடிச்சு போடும். ம் ஓ, சென்னை ஃபுல்லாக மாடாக தான் இருக்குது, ரோட்டோவில் நடக்க முடியல.
இந்த கொலை மறைஞ்சு இன்னைக்கு வெட்டிடுவோமா?
ஆ வெட்டும் தாத்தா.
ஆ சரி. ஆ அப்படி. ஆ
அடி ஓகே.
கை கையெடு, நீ கையெடு.
ஆ சரி. இங்க பாருங்க மக்கா,
ஆ
ஒரு வளைஞ்ச ஒரு கொலை துண்டை வெட்டியாச்சு கட்டியலா.
ம் ம் சரி சரி.
இன்னைக்கு சரியான வேட்டை தான்.
குரலை வெட்டி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தீங்களா?
யார் வெட்ட போகிறோம்?
இதா பாட்டி
ஆமாம், அந்த அடியில் குறைஞ்சிருக்குங்களா?
வெட்டும்,
ஏன்னா அந்த அடியில்.
அப்படியே வெட்டி விட்டுருலாம். இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு. ஆ இந்த பாருங்க மக்கா, இந்த வாழை தண்டில் இருக்க இந்த குரல் வந்து உடம்புக்கு நல்லது கேட்டலா. சில பேர் கிட்னியில வந்து ஸ்டோன்லாம் இருக்கு இல்லை, அவங்க எல்லாம் சாப்பிட்டா ஈஸியாக சரியாயிரும். அப்படி தானே தாத்தா?
ஆமாம்,
ம் சரி, அது ப பழம் வந்து எடுங்க.
குரலையா?
ம்.
ம். இந்த பாருங்க மக்கா, ஒரு வழியாக நம்ம இந்த பாலை கலெக்ட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு கிலோமீட்டர் கொண்டு நடந்து கொண்டு போகணும் கேட்டலா. ஒரு கிலோமீட்டர் கொண்டு போய் நடந்து கொண்டு போய் மக்கா இந்த பாலை நீ ஒரு கிலோமீட்டர் நடத்தி கொண்டு போய் நம்ம உரைய வச்ச போகிறோம். வாங்க போவோம் மக்கா. ஒரு வழியாக இந்த பால் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டு வந்தாச்சு கேட்டலாம். இனி நம்ம இதை என்ன பண்ணணும்னா கலக்கணும் கேட்டலாம். நான் பாட்டி நான் கலக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்ம சூப்பராக கலக்கணும். சும்மா கலக்கக்கூடாது மக்கா. பாலை வந்து டிஷ்ஷில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆசிட் ஊற்றி கலக்கணும். ஆசிட்ல கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கணும். ஆசிடெல்லாம் நம்ம கையில எல்லாம் பட்டுற பாதி கேட்டலாம். கையில எல்லாம் பட்டுனா கையில பொத்து போகும். அதனால கொஞ்சம் தண்ணியில் நம்ம கலக்கி வச்சுட்டு நம்ம அதை ஊற்றணும். இங்கே வாங்க மக்கா, காட்டி தரோம்.
முதல்ல கொஞ்சம் தண்ணி விடணும்.
ம்.
தண்ணி விட்டு
பால் ஊற்றணுமா?
பால் அளவோட தான்.
ம். ஓ, வாழையோட ஊற்றணும் இல்லை?
ம் ரெண்டு மக்கு.
ஒரு டிஷ்ஷில் ரெண்டு மக்கு ஊற்றணும் இல்லை?
ம் ஊற்றி
ம்.
ஆசிட்டு அந்த அளவு ஒரு
ஆசிடா?
ஆசிட்டு.
ம். ஓ, ஆசிட் வந்து சின்ன கப் இல்லை?
ம் அது தண்ணி விட்டு தான் கலக்கி வைக்கணும்.
ஆ. ஓ, இவ்வளோ தானே பாட்டி? ஒரு ஒரு டிஷ்ஷுக்கு இவ்வளோ ஆசிட் இல்லை?
ம் ம்
இங்கே பாருங்க, அந்த சின்ன கப்பில் நம்ம கொஞ்சம் ஆசிட் எடுத்து இதில் ஊற்றி கலக்கணும்.
ஆமாம்
இங்கே பாருங்க மக்கா, இந்த ஆசிடெல்லாம் ஊற்றி நம்ம கலக்கினா தான் இது வந்து உறையும். அப்படி தானே பாட்டி?
ஆமாம்.
இது நீ எவ்வளோ நேரம் உறையுக்கு?
ஒரு மணிக்கூர் ஆகும்.
அப்புறம் மக்கா, இது ஒரு மணிக்கூறான பிறகு உறைஞ்சிரும் கேட்டலா. அதுக்கு அடுத்த உள்ள ப்ராசஸிங் சொல்லி தரோம் வாங்க. இங்கே பாருங்க மக்கா, இது உறைஞ்சாச்சு கேட்டலா. இது உறைஞ்ச பிறகு நம்ம இதை எப்படி எடுக்கணும்? எடுத்து இந்த மிஷினில் வச்சு நம்ம கொடுத்து அடித்தோம். அடித்து இதை ஒரு ஷீட்டு மாதிரி ஆக்கணும் கேட்டலா. ஃபஸ்ட் இதோட திக்னஸை பார்த்தீங்களா, இவ்வளோ தடியாக இருக்கு. இதை நம்ம குறைச்சி குறைச்சி சின்ன ஆகி கொண்டு நமக்கா. வாங்க போவோம். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும் நமக்கா. அடுத்தது இதை போட்டு சுற்றணும். சுற்றிட்டு இதை கொடுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்து கொடுத்து இப்படி கறக்கிறது நம்மளுக்கு நல்ல எக்ஸசைஸ் கேட்டலா, நல்லா போட்டு நல்லா கறக்கணும். அப்புறம் மக்கா இதில் நம்ம கொஞ்சம் திக்னஸை வந்து நம்ம சின்னதாக்கியாச்சு. இதில் வந்து நம்ம அச்சு பதிச்ச போகிறோம். ரெண்டாவது இருக்கிறது பார்த்தீங்கன்னா அச்சு பதிச்சு இது இதில் கொடுத்தோம்னா ஒரு வரி வரியாக ஒரு அச்சு வரும்.
கொஞ்சம் பதியணும். நீங்க நீங்க ம் போகிறோம் போகிறோம் இந்த
இங்க எடுங்க பாருங்க, இங்க எடுங்க.
ம்
இங்கே பாருங்க மக்கா, ஒரு வழியாக நம்ம சீட் அடிச்சாச்சு கேட்டலா. இது இனி நம்ம என்ன பண்ண போனோம்னா அசையில போட்டு காய போடணும்.
வழியில் டிப்பர்.
இதுலையா
ம்.
அக்கா, இந்த சீட்டு உணர்ந்த பிறகு இது கொஞ்சம் கலர் மாறும் சரியா, ப்ரௌன் கலர்ல மாறும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடையில் கொண்டு கொடுக்கணும் சரியா. இப்போ பியூர் ஒயிட்டாக இருக்கு. அதுக்கு அடுத்தது கலர் மாறின உடனே பிளாக் கலர் இல்லைன்னா ப்ரௌன் கலர்ல இருக்கும். அதான் நல்லா உணர்ந்ததுன்னு அர்த்தம் அக்கா. தொட்டு பார்த்தா ஈரம் ஒன்று இருக்காது. இப்போ நல்லா ஈரமாக இருக்கு. அது தொட்டு பார்த்தா ஈரமாக ஒன்று இருக்காது, ஒட்டி இருக்கா? ஹலோ மக்கா, ஒரு வழியாக ரப்பர் சாகுபடி வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு கேட்டலா. எப்படி வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். எப்படி எல்லா ப்ராசஸுக்கும் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க மக்கா. அடுத்து என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரப்பர் சாகுபடியை வெற்றி ஓரளவு உங்களுக்கு நாலேஜ் கிடச்சில்ல கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்கா. சரி மக்கா, என்ன பார்ப்போம்.